மக்களே, பிக் பாஸ் லைவ்ல கவின் மற்றும் சாண்டி இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு ஒரு டாஸ்க் மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பாசிட்டிவிட்டியை வீட்டுக்குள்ள எல்லாருக்கும் கொடுத்துட்டு போனது நல்லா இருந்துச்சு. அது குறிப்பாக சாண்டி அவர்கள் வந்து பேசி எல்லாருக்கும் இது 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 அப்படின்ற மாதிரி இருக்கட்டும், குறிப்பாக பேசும்போது உட்காருங்க சார் உட்காருங்க சார் அப்படின்ற மாதிரி அந்த உட்காருங்க அப்படின்றது சொன்னதாக இருக்கும்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்கறதுக்கே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் பிக் பாஸ் வச்சு செஞ்சுட்டாரு ஒரு பக்கம் சாண்டியை, அந்த ஒரு மூமெண்ட்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணிடுவோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காமல் லைக்கும் ஐப்பும் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குருநாதா அப்படின்ற ஒரு பா டைலாக் போட்டு தான், ஒரு பாட்டிலே ஒரு டைலாக் வருது, அந்த டைலாக் போட்டு தான் அவர் உள்ளே வரார். வந்த உடனே ஆளுமா டோலுமா பாட்டு வேற மாதிரி டான்ஸு. வினோத் போய் ஃபஸ்ட்டு ஹக் பண்ணார் சாண்டி. ஏன்னா சாண்டியும் வினோத்தும் எவ்வளோ க்ளோஸ்ன்னு உங்களுக்கே தெரியும். அங்கே ஒரு பக்கம் ஓகே. அதுக்கப்புறம் உள்ளே வந்ததுக்கப்புறம் உடனே வந்து பார்த்தீங்கன்னா வரல வரலன்னு கம்ப்ளைண்ட் பண்ணீங்களே, பிக் பாஸ் வந்துட்டேன் என்னன்னு சொல்லுங்க, என்ன பிஸியாக இருக்கீங்களா, என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே பிக் பாஸ் வந்துட்டு ஜூனியர் உள்ளே போய் டைனிங் டேபிள் ஒரு சேர் இருக்கும், சேர் எடுத்துட்டு வாங்கன்ற மாதிரி சொல்றாரு கானா வினோத்துக்கிட்ட. அவர் உள்ளே போய் சேர் எடுத்துட்டு வந்த உடனே போட்டுட்டு சென்டரா போடுங்க அப்படின்றத போட்டதுக்கப்புறம் ச அங்கே சாண்டி மாஸ்டர் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், ஃபைனலிஸ்ட்டுக்கு வாழ்த்துக்கள் சொன்னார். அதில் சொல்லிட்டு போறார். சென்டரில் போட்டிங்களா போய் ஏறி நில்லுங்க, அந்த கருப்பு சட்டைக்காரரை போய் அந்த ஏற சொல்லுங்க, அந்த டேபிள் மேலே அந்த சேர் மேலே ஏற சொல்லுங்கன்ற மாதிரி சேர் மேலே ஏறி நின்று காதை பிடிங்க காதை பிடிங்கன்ற மாதிரி பிடிச்சிக்கிட்டு இனிமே ஒரு தடவையாவது இந்த வீட்டுக்கு வருவேன், வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இந்த வீட்டுக்கு வருவேன்ற மாதிரி வந்துட்டு போகணும், புரியுதா, பத்து தோப்பு கர்ணம் போடுங்கன்ற மாதிரி சொல்லியாச்சு. அங்கே உட்காந்து சாண்டி பத்து தோப்பு கர்ணம் போறாரு. தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ் எல்லாத்துக்கும் வருவேன் பிக் பாஸ், முத்தம் கட்டி பிடித்தல் எல்லாத்தையும் வாங்கிட்டு போவோம் பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கிறார் பத்து தோப்பு கர்ணம் போட்டு சேர் மேலே. அதுக்கப்புறம் தான் பிக் பாஸ் வந்து என்ன சொல்றாரு, சிஷ்யா I love you miss you so much, நான் ரொம்ப நாளாக உங்களை பார்க்கவே இல்லை, ஸோ உங்கள் வெற்றியில வந்து எனக்கு ஒரு பெரிய பெருமை இருக்கு, பெரிய சந்தோஷம் இருக்குன்ற மாதிரி பிக் பாஸ் பயங்கரமான பாராட்டு பாராட்டிடுறாரு. பாராட்டிட்டு வீட்டுக்குள்ளே போகும்போது சாண்டியோட ஒய்ஃப் வந்து அரோராவோட ஃபேனா, ஓகே ஏன் உங்க எங்கள் ஒய்ஃப் உங்களை கேட்டதா சொல்ல சொன்னாங்க அப்படின்றத சொல்லி அங்கேயும் கன்வே பண்ணிட்டு வீடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தது. ஸோ ஜாலியாக வந்தோமா போலமா அப்படின்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னும் போது திவாகர் வந்து எப்பவுமே ஒன்று பண்ணுவார்ல, அதை ஒரு பக்கம் பண்ணிட்டு இருந்தார். அப்போ என்ன பண்ணிட்டாரு சாண்டி, வில்லனா உங்ககிட்ட இருந்து டிப்ஸ் கேட்டு போறேன், கொஞ்ச நேரம் சைலண்டா இருங்க, நான் எல்லாருக்கிட்டையும் பேச போறேன், வாயை மூடிக்கிட்டு இங்கே சிரிங்க, கழுத்துல சிரிங்க, வாயில சிரிக்காதீங்கன்ற மாதிரி முடிச்சு விட்டாப்ல. முடிச்சு விட்டுட்டு ஒவ்வொருத்தரை பத்தியும் கேட்குறாங்க. திவாகர் வந்து நாலு ப்ரொடக்ஷன்னால ஹீரோவா படம் படம் பண்ற சார், செகண்ட் ஹீரோவா சார்ன்ற மாதிரி பில்டப் அடிப்பார்ல, ஹெவி பில்டப் அடிச்சார் அவரு. அடுத்து துஷாரு அந்த மாடலிங் டான்சிங் அதெல்லாம், ஸோ உன்னோட டான்ஸ் சூப்பரா இருக்குடா, நீ ஒரு ஆல்பம் சாங் பண்ணு. எப்படி துஷார் எழுந்து பதில் சொல்லும்போது, நீ டான்ஸ் எல்லாம் நான் பார்த்தேன், உன் ஸ்டெப்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கு, பட் நீ ஒரு ஆல்பம் சாங் ஒரு நல்ல ஆல்பமா பண்ணனா இன்னும் கொஞ்சம் விசிபிலிட்டி நிறைய கிடைக்கும் அப்படின்றத சொல்றாரு. துஷார் அப்பதான் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்டை உடைக்கிறான். கிட்டத்தட்ட ஒரு மலையாள படத்துல துஷார் வந்து நடிக்க போறாராம், அந்த ஒரு விஷயத்தை இங்க கன்வே பண்ணாப்புல. ஓகே, அடுத்து ரம்யா ஆடல் பாடல் நேம்லாம் செம்மையா இருக்குன்றது ரம்யா. அதுக்கப்புறம் சுபிக்ஷா ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணாங்க, எனக்கு வரவேற்பெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு போது அதை நான் பார்த்தேன், எல்லாரோட வரவேற்பும் எல்லாரோட செலிப்ரேஷனும் பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு பார்க்கறதுக்குன்ற மாதிரி சாண்டி சொல்லியாச்சு. அடுத்து கனி கா எப்படி ஹாப்பியாக இருக்கேன், ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கேன், ஸோ பின்னாடி கடந்து போயிட்டு என் லைஃப்பை என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்றதையும் கனி சொன்னாங்க. ஓகே. அடுத்து அப்சரா, இந்த வீட்லேயும் என்ஜாய் பண்ணியிருக்கேன், வெளியும் போய் என்ஜாய் பண்ணியிருக்கேன், பெரிய மாடலாக வாங்க, வாழ்த்துக்கள். அடுத்து வியானா போமா இருந்துச்சு, போமா இருந்துச்சு. வியானாவோட ரியாக்ஷனே இங்கே மூடு அப்செட் மாதிரி தான் இருக்கு, என்ன மூட் அவுட்டா இருக்கீங்களான்னு கேட்டாங்க, இல்லை அப்படின்ற மாதிரி. வியானாவோட ரியாக்ஷனே சரியில்லை. அடுத்து திவ்யா என்ன பண்ணிட்டாங்க, நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆனா எப்படி இருக்கீங்க நீங்க சொல்லுங்கன்ட்டு, எங்க நல்ல நாள் அதுவுமா நான் வந்த எதுல வெளியே இருக்கிறது நிறைய சொல்ல முடியாதுங்க, நல்ல நாள்னு பாக்குறேன்ற மாதிரி முடிச்சு விட்டாப்புல ஒரே டைலாக்ல திவ்யா காலி. ஓகே, பட் இது வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு, இப்போ நான் எப்படி இருக்கணும் அதை அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு வெளியே போயிட்டா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி திவ்யா. அடுத்து ஆதிரி, மூணு வருஷமா ட்ரை பண்ணிருக்கேன், எனக்கு இந்த வாய்ப்பு இங்கே முடிய போகுது, ஹாஸ்டல் லைஃப்லாம் முடிய போகுதுன்னு எனக்கு வருத்தம் தான், மற்றபடி எனக்கு ஓகே அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போகுது. அடுத்து அரோரா, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப கஷ்டப்பட்டு இங்கே வந்திருக்கேன், எக்ஸ்ட்ரா நூறு நாள் உனக்கு இருந்தால் ஓகேவா அப்படின்னு கேட்டால் பிரச்சனை இல்லை, சாப்பாடு இருக்குது, இதெல்லாம் இருக்குது, நான் கண்டிப்பாக வீட்டில் இருப்பேன், பிரச்சனை இல்லை. சரி வெளியே போயிட்டு என்ன பண்ண போறீங்க, சாப்பிட்டு தூங்க போறேன், சூப்பர் சிறப்பாக பண்ணுறீங்கன்ற மாதிரி அங்கே ஒரு மோக்கையை போட்டு முடிச்சு விட்டாப்புல. அடுத்து வினோத்து, பல நாள் பட்ட கஷ்டத்துக்கு எனக்கு இப்போ கிடச்சிருக்கு, மக்களுக்கு நான் போய் ரீச் ஆயிருக்கேன், என் லைஃப் ஃபுல்லாக நான் எல்லாத்தையும் பண்ணுவேன் அப்படின்றதையும் சொல்றாரு. பணப்பொட்டி எடுக்கிற ஐடியா ஏன் கொடுத்த அப்படின்னும் போது வெளியே வா, இங்கே என்னால் பண்ண முடியாது, வெளியே வா உனக்கு விட்டுறேன் வா அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு ரியாக்ஷன் பண்ணிருந்தாரு. அவசரப்பட்டிய குமார் அப்படின்றது தான் எல்லாரும் அதான் சொல்றோம், அவசரப்பட்டீங்களே காணா வினோத் அப்படின்றதான் இருந்துச்சு. அடுத்து வினோத் வந்து காலேஜ் அண்ட் ப்ரொஃபஸர் லைஃப் மாதிரி, அதுக்கப்புறம் இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் என்னதான் இங்கே டாஸ்க்கை நம்ம பயன்படுத்திக்கணும், மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், என்னதான் ப்ரெஷர் சுச்சுவேஷன் இருந்தாலும் நம்ம ஒர்க்கை கரெக்டாக பார்க்கணும்ல, அந்த ஒரு விஷயத்தை நான் எடுத்துட்டு போறேன் அப்படின்றத சொன்னார். அப்போதான் கவி யாரு சாண்டி வந்து எனக்கு இந்த வீடு தான் என்னோட கொரியோகிராஃபிங் ஹெல்ப் பண்ணிச்சு, ஆக்டிங் ஸ்கில் எல்லாம் ஹெல்ப் பண்ணி இப்போ என்ன அவ்வளோ தூரம் போயிருக்கிறது இந்த வீடு தான் மெயின் காரணம் அப்படின்றத சொன்னார். அடுத்து பிரவீன் ராஜுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள். ஏழு லாங்குவேஜஸ்ல நீங்க ஒரு மெமிக்ரி பண்ணதா இருக்கட்டும், டப்பு டப்புன்னு பேசினதா இருக்கட்டும், நீங்க வந்து பெரிய ஆர்டிஸ்ட், என்னெல்லாம் தூக்கி சாப்பிட்டு விடுவீங்க போல, அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆர்டிஸ்டா இருக்கீங்க, நான் வியந்திருக்கேன், நான்லாம் இங்க தத்தளிக்கிறேன், நீங்க பயங்கரமா இருக்கீங்க, ஸோ சூப்பர், நான் அடுத்த படத்துல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கூட தரேன்றது சொல்லிட்டார். ஏன்னா சாண்டியோட ஃப்ரெண்டு தான் ஒரு டேரக்டர் போல, அடுத்த படத்துல நம்ம பண்ணலாம் அப்படின்றத சொன்ன உடனே திவாகருக்கு ஒரு க்ளோஸ் அப் ஷாட் வச்சோன்னே மூஞ்சி செத்து போச்சு அந்த இடத்துல. அடுத்து அமித்துக்கு இந்த பாய் பிக் பாஸோட வாழ்க்கையே எனக்கு மாறிடுச்சு, நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன், எனக்கு ஒரு பெரிய சகாப்தம் தொடங்கி இருக்குது, ஸோ பிக் பாஸுக்கு முன் பிக் பாஸுக்கு பின் நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்றது அமித்தோட பாயிண்ட் ஆஃப் வியூ. கெமி அந்த மூவி ரிலீஸ் ஒரு ஒரு வில்லியா பண்றாங்களாம், ஒரு வெப் சீரிஸா. ஸோ இதுக்கப்புறம் எனக்கு பிக் பாஸ்ல ஒரு குடும்பம் மாதிரி எனக்கு ஆயிட்டாங்க, வெளியே போய் எனக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்போ எனக்கு எல்லாருமே சப்போர்ட்டிவா இருக்காங்கன்ற மாதிரி. அது சபரி வந்து நான் இங்கே வீட்லேயே ஒரு வாழ்ந்திருக்கேன், பல லட்சம் மக்களை என்னை அந்த ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்க வச்சதா இருக்கட்டும், எங்கள் அம்மா வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்திருந்தா இருக்கட்டும், எல்லாமே சூப்பர் அப்படின்றது. சாண்ட்ரா வந்து வெளியே போயிட்டு அந்த அடிப்பட்டது, இது எல்லாத்தையும் லேர்ன் பண்ணிட்டு எனக்கு இப்போ ஒரு அன்கண்டிஷனல் லவ் கிடைச்சிருக்கு. வெளியே ஒரு ப்ராஜெக்ட் கேட்டிருக்கேன், அந்த ப்ராஜெக்ட்டை போய் நான் அடுத்து ஃபோன் பண்ணி பேசணுன்றது. எஃப்ஜேவை பயங்கரமாக ஏற்கனவே ஒரு இடத்துல சாண்டி மாஸ்டர் திட்டியிருக்காரு போல. அப்போ பாட்டு பாட சொல்லி இப்போ அந்த பாட்டு பாடணுன்றதுக்காக தான் நான் வந்தேன். அதுலேயும் சீசன் செவன்லேயும் ஒரு ஆப் ஒரு ஆஃபர் லெட்டர் போயிருக்கு. சீசன் எயிட்லேயுமே பிக் பாஸோட சைன் அக்ரிமெண்ட் போட்டிருக்கா போல. வர முடியாத காரணத்தால பிக் பாஸ் ரெண்டு சீசனை ஒத்தி வச்சிருக்கிறா போல எஃப்ஜே அவர்கள். இந்த சீசன் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி. அடுத்து பிரஜன் இருபத்தஞ்சு படங்கள் பண்ணி பிஸ்னஸ் சரியாகல, இப்போ பழைய படங்கள் பண்ணி பண்ண போறேன், சைன் பண்ணியிருக்கேன்ற மாதிரி பிரஜனு. கலை ஃபேமிலி கிட்ட இருந்து என் நேமை மாற்றணுன்றதுக்காக வந்து அந்த நேம் மாத்திட்டேன். அதுக்கப்புறம் கா காந்திக்கு வந்து அந்த கிரேட் டேரக்டரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டோட ஜாம் ஜாம்னு லைஃப் மாறும், அந்த படத்தில் இவங்க அங்கெல்லாம் பண்ண போறேன்ற மாதிரி ஒரு அஞ்சு பேருக்கு வாய்ப்பு கொடுங்கன்ற மாதிரி சாண்டி மாஸ்டர் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி இதெல்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் சாண்டி மாஸ்டரோட ப்ராஜெக்ட் தெலுங்குல ஒரு வில்லன் ஒரு இது ரெண்டு படம் பண்றாராம், மலையாளத்தில் ஒரு படம் ரிலீஸ்ல இருக்கு, ஒரு படம் வில்லன் ஒரு பிளஸ் ஹீரோ அப்படின்றது நிறைய விஷயங்கள் சொன்னார். அப்பதான் வினோத் திவாகர் வந்து அந்த வாட்டர்மெலான் காம்போவை பத்தி ஒரு நல்லா பாராட்டி பேசினார். ஓகே, அதை பாராட்டி பேசும்போது திவாகர் ஒத்துக்கவே மாட்டேங்கிறார், வேர்ட்ஸ் யூஸ் பண்றாரு, இது யூஸ் பண்றாருன்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் கவினோட என்ட்ரி கவினோட என்ட்ரி உள்ள வந்தவொடனே கவின் வந்து அங்க வந்தவொடனே கனியக்கா ஒரு காஃபி கொடுங்கன்ற மாதிரி கனியக்கா உரிமையா காஃபி போட்டு கொடுத்ததா இருக்கட்டும், புருஷன் பொண்டாட்டி மாதிரி திவாகரும் மற்றும் வினோத் அந்த பேர் நல்லா இருந்துச்சு, அதை ஏன் நீங்க இப்படி பண்றீங்கன்ற மாதிரி சொல்லும்போது விட்டு கொடுத்தல் முக்கியம், எப்படி கிவ் அண்ட் டேக் ரொம்ப முக்கியம்னு சொன்னாரு. அது கிவ் அண்ட் டேக்கே வினோத் கிட்ட இவர்கிட்ட இல்லைல்ல திவாகர் கிட்ட அங்க அந்த டிஸ்கஷன்லாம் போயிட்டு கவினும் இவங்க ரெண்டு பேரும் அந்த படத்தோட ஸோ சாண்டி அண்ணா பிஸியா இருக்காரு, பல நாள் கழிச்சு பல வருடங்கள் கழிச்சு இங்க ஒரு படத்தை நாங்க பண்ண போறோம் அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவுமே பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு ஒரு கேம், அந்த என்னது லண்டன் குண்டன் ஸ்டாச்சு அந்த கேம் விளாண்டாங்க, அது நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. சாண்டி மற்றும் கவின் அவங்கள சிலுமிசம் பண்றது. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து ஒரு ஃபேவர் கேட்டிருந்தார், I miss you சாண்டின்னு நீங்க கேட்டிருந்தீங்க, அந்த சாண்டி நான் சொல்லிட்டேன், என்ன மெழுகேத்திது. ஸோ உங்க இந்த வீட்டில் பல பேர் மெழுகேத்தி இருக்கேன், ஆனா என்னை வேற இடத்துல எடுத்துட்டு போய் உட்கார வச்சது காரணம் சாண்டி மாஸ்டர் தான். எப்படி என்னை வேற உலகத்துக்கு எடுத்துட்டு போய் வேற ஒரு ரீச் எடுத்துட்டு போய் உட்கார வச்சது நீங்க தான் காரணம், உங்களுக்காக நான் இருக்கேன், I love you so மச்ன்ற மாதிரி சொல்லிட்டு அடிக்கடி இந்த வீட்டு பக்கம் வரணும் புரிகிறதா அப்படின்ற மாதிரி சாண்டி மாஸ்டர் கிட்ட இருந்து வாக்குறுதியும் வாங்கிட்டாரு. கவின் எப்பவும் போல உங்க இடத்த யாராலையும் நிரப்ப முடியாது பிக் பாஸ் சொல்லிட்டு ஒரு பாட்டு டான்ஸ் ஆடிட்டு வீட்டை விட்டு வெளியேறி விட்டனர். இதுதான் தற்போதைய லைவ் நிலவரம். Bye guys.